தாலா பரகாத்துஹு. Riyadus Saalihaath பெண்கள் அரபிக் கல்லூரியின் நாற்பத்தி ஆறாவது சொற்பயிற்சி மன்றத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இன்று வரையிலும் இனிமேலும் நாங்கள் காணும் வெற்றிகளுக்கு, நாங்கள் அடையும் புகழுக்கு உரியவர்கள் நீங்கள்தானே. அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு ஊக்கத்தையும் அன்பையும் கொடுத்து எங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கும் எங்களுடைய ஹஸ்ரத் அவர்களையும் இன்றும் எங்களுடைய ஆலிமா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இலக்கை நோக்கி பறக்கும் பறவைகளுக்கு சிற இலக்கை நோக்கி பறக்கும் பறவைகளுக்கு சிறகுகள் வலிப்பதில்லை என்று சிரித்த முகத்துடன் சிறந்த கல்வி கற்க வந்திருக்கும் எம்மை போன்ற மாணவிகளையும் என்னை போன்ற மாணவிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கிராத் ஓதி கீதம் பாடி மற்றும் பயான் பேசிய மாணவிகளுக்கு மற்றும் எங்கள் பயான் கேட்டு சிறப்பிக்க வந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் எங்கள் மதரசாவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுக்குரன் ஜஸாகுமுல்லாஹு சுக்குரன் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.